இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நல்லா சுள்ளுன்னு நல்லா காரசாரமான ரசம் தாங்க செய்ய போகிறோம். இது நல்லா உடம்பு முடியாதவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கனாக்கா நல்லா வாய்க்கு ருசியாக நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம வந்து கால் ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துருக்கோம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன், ஒரு பத்து பல் வந்து பூண்டு சேர்த்துருக்கேன். தோல் உரிக்காமல் தாங்க ரசத்துக்கு நம்ம பூ பூண்டு சேர்த்துக்கணும். நம்ம எல்லாத்தையும் இடிக்கல்ல நம்ம இடித்து எடுத்துக்கலாம். நான் இது கொஞ்சமாக லெமன் சைஸில் புளி எடுத்திருக்கேன். நான் வீட்டில் வந்து நான் எப்பயுமே வருஷத்துக்கு தே தேவையான புளி வந்து நான் கொட்டை எடுத்து வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் புளிய மரம் இருக்குது. அதனால் வீட்டுக்கு தேவையான புளியை நாங்கள் வந்து எடுத்து வச்சுக்குவேன். ஒரு வருஷத்துக்கு வச்சுக்குவேன் நான். அது வந்து மறு வருஷத்துக்கு வர வரைக்கும் வச்சுக்குவேன். நல்லா இப்போ ஜீரகத்தையும் மிளகையும் வந்து நம்ம நசுக்கி எடுத்துக்கலாங்க, பவுட்ராக ஆக்கிக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் நசுங்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க. நல்லா பவுட்ரானதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பூண்டு நசுக்கி எடுத்துக்கலாம். ஜீரகம் வந்து ரொம்ப நம்மளுக்கு நசுக்கக்கூடாது. ஜீரகம் வந்து ரசத்தில் ரொம்பவும் சேர்க்காதீங்க, ஒரு மாதிரி வாடை கெடுத்துரும் நம்மளுக்கு. பூண்டை நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க. வீடியோ பார்க்குறீங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் எனக்கு நல்லாயிருக்கும். இந்த கல் வந்து எங்களுக்கு வந்து இந்த எங்கள் வீட்டில் ஹவுஸ் ஓனர் கொடுத்தாங்கங்க. அந்த கல் இடிகல் வந்து எனக்கு சொ வச்சுக்கம்மா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க அந்த கல் வந்து நசுக்கி எடுத்துக்கிறதுக்கு. நல்லா இடித்தாச்சு, நம்ம வந்து கிணத்துல எடுத்து வச்சுக்குவோம். இப்போ தக்காளியும் அது மாதிரி நம்ம நசுக்கி எடுத்துக்குவோம். நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிறனாலும் அடிச்சுக்கோங்க மிளகு ஜீரகத்தெல்லாம். இந்த கல்லில் நசுக்கி சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, வாசமாகவும் இருக்கும் ரசம் வந்து. இது குழந்தைங்களுக்கெலாம் சாப்பாட்டுக்கு கொடுக்கலாம். இது மாதிரி நசுக்கி சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும், பசங்க நல்லா சாப்பிடுவாங்க குழந்தைங்கள்லாம். தண்ணி தெளிக்க தெளிக்க எனக்கு வந்து கல் நகர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் பிடிச்சி பிடிச்சிக்கிட்டு தெறிக்குது பாருங்க. அதனால் நம்மளுக்கு வந்து பிடிச்சிக்கிட்டே இருந்தேன் நான். தண்ணி கீழே பட பட நம்மளுக்கு, அதனால் நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கணும் அடிச்சுக்கோங்க. அம்மிக்கல் இருந்துச்சுன்னா அதில் வச்சு அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க கல்லில் வச்சு நம்ம செய்யும்போது. ரசம் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து அடிக்கடி செய்வேன், சூப்பராக இருக்கும். நம்ம வந்து அந்த தக்காளி நசுக்கணும் பார்த்திங்களா, நம்ம தண்ணியை வந்து கழுவி எடுத்துக்கலாம். அந்த கல்லை நல்லா கொஞ்சம் வெயிட்டாக இருக்குங்க கல், பார்த்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து புளியை நல்லா கரைசி வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் சுத்தம் பண்ணி வைக்கிறதுனால ரொம்ப ஓடு இருக்காது.
வீடியோ வந்து ஒரு பத்து பேர் பார்த்தாலும் லைக் பண்ணிட்டு பாருங்கள். ப லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க.
புளி வந்து அது மாதிரி அதிகம் சேர்த்துறாதீங்க, புளிப்பு அதிகமாகிடும். தக்காளி பழம் வந்து ரெண்டு மூணு கூட நம்ம சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. மிளகு ஜீரகம் பூண்டு இருக்குது பாருங்கள், அது வந்து நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் வச்சுட்டேங்க. தாளிப்பில் சே வச்சுக்கிறதுக்காக வச்சுருக்கேன், கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். மல்லித்தழையும் கருவேப்பிலை தழையும் சேர்த்துக்குவோம். அது நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா பிசைய பிசைய நல்லா கருவேப்பிலையோட வாடை வாடை வாசமும் மல்லித்தழையோட வாசமும் சூப்பராக இருக்குங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் ரசத்தோட ரசத்துக்கு வந்து அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ வந்து மிளகாய்த்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் சேர்க்கும்போது ரசம் நல்லா கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்குங்க. நான் ரசப்பொடி வந்து சின்ன ஸ்பூனுங்கிறனால ஒரு ரெண்டரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். ரசத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். கல் உப்பு தாங்க நல்லாயிருக்கும் ரசத்துக்கு, சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். ரசத்துக்கு வந்து எண்ணெய் ரொம்ப தேவைப்படாது. ஒரு ஒன்றரை ஸ்பூன்ட்ட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கடுகு தாளிச்சுக்குவோம், கடுகு போட்டுக்குவோம். எண்ணெய் ஹீட்டானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நசுக்கி வச்ச பூண்டு மிளகு இருக்குது பாருங்கள், மிளகு ஜீரகம் ரெண்டு மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கரைச்சி வச்ச ரசத்தை ரசத்தெல்லாம் சேர்த்துக்குவோம். நம்மளுக்கு நல்லா நுர பொங்கினதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க ரசத்தை வந்து. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு அப்போ தான் எல்லா இடத்துலையும் நுர பொங்கி வரும். ஹையில் வச்சிங்கன்னா டக்குன்னு கொதிஞ்சிரும், ரசம் கடுத்து போயிடும், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் நுர பொங்கி வந்துடும். இது மாதிரி செஞ்சு பாருங்கங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருமே. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நம்ம நம்மளுக்கு வந்து அடிக்கடி செஞ்சு கொடுத்தா நம்ம பசங்களை விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இது ஒரு வந்து பாத்திரத்தில் மாற்றிக்குவேங்க. எங்களுக்கு வந்து அந்த ஸ்லாப்பு வந்து கொஞ்சம் சறுக்கலாக இருக்கனால நழுவி நழுவிக்கிட்டே போகுது. அந்த பாத்திரம் வந்து ஊற்றுறேன் குண்டா நான் வெயிட்டு ஊற்ற ஊற்ற நழுவிக்கிட்டே போகுது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம வந்து டம்ளரில் ஊற்றி குடிக்கிற மாதிரி இருக்குங்க டேஸ்ட்டாக.